ஐயோ, இது மீன் கீழே விழுந்து கிடக்கு, பயமுறுத்துது. சட்டிக்குள்ள போட்டு மூடி வச்ச மீன் கீழே விழுந்து கிடக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் பாருங்க, உயிரோட மீன். அப்பா, இன்னைக்கு தூங்கலாம், வேலையெல்லாம் வீடெல்லாம் கழுவிட்டு நிம்மதியா சாப்பிட்டு தூங்கு, பாத்திரம்லாம் கழுவலாம்னு நினைச்சா ஐயோ நமக்கு ஒரு வேலை வந்துடுச்சு. எப்படி ஓடுது பாருங்க, குளத்து மீன் தண்ணி கிடக்குற மாதிரி ஓடுது. ஆ தண்ணிக்குள்ள போடுறது மாதிரி ஓடுது பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலை மதிய வணக்கம். உயிர் மீன், குளத்து மீன் வலையில பிடிக்கிறது. இன்னைக்கு வந்து வலையில பிடிக்காம குளத்துலையே இறச்சி பிடிச்சிருக்கா. குளமே அழிஞ்சிருக்கு. அவ்வளோ மீன், நான் கொஞ்சம் மீன் தான் எடுத்தேன். இங்கே பாருங்கள், உயிரோடு இருக்குது. இந்த மீன் வள வளன்னு தான் இருக்கும். கல்லில் வச்சு இப்படி தேய்க்கணும். தேய்ச்சாதான் இந்த செதிலெல்லாம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, கல்லில் ஒரு பை மீன், ஒரு ஒரு வீட்லேயும் ஒவ்வொரு கூட மீன். நம்ம க்ளீன் பண்ண முடியாதுன்னு கொஞ்சோண்டு தான் எடுத்துக்கிட்டேன். இது பாருங்கள் எவ்வளோ இதுவாக ஓடுது சட்டியில், தரையிலே ஓடுதுன்னா அப்போ பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, நகண்டு போகுது பாருங்க. Wow, super. என்ன சட்டியில் வச்சிருந்து கீழே விழுந்துருச்சு. எத்த தண்ணி மீன், எத்த தண்ணி மீன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இந்த மீன்லாம் இப்படி பார்த்துருப்பீங்களா? தரையிலே ஓடுது பாருங்க. குளத்துல, அப்போ குளத்துல என்ன சேட்டை பண்ணியிருக்கோம்.
ஆத்தாடி, இவ்வளோ நாள் போன டைம் வீடியோ போட்டது வந்து வலையில் பிடிச்சது. இப்போ வந்து குளத்துலேயே வந்து தண்ணியை கட்டி இறப்பாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையில செஞ்சுருக்கோம். இன்னொரு அண்ணா அவங்க வலை கட்டுவாங்க, இவங்க இன்னொரு அண்ணா சரி குளத்துல போயிட்டு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அப்படியே பிடிக்கிறது குளத்துல உயிரோட. ஆ, சூப்பராக இருக்குது. இந்த மீனை பாருங்க, பாம்பு மாதிரி இருக்கும். நானாக சின்ன பிள்ளையில பாம்புனே பயந்து கீழே போட்டுருவேன் மீனை. இந்த மீனை வந்து இந்த மாதிரி ஓட விடுவோமா, ஓட விடுவோமா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். Wow, super. இந்த மாதிரி காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பார்க்காதவங்க லைக் பண்ணுங்கள். என் பசங்க மட்டும் இன்னைக்கு இன்னைக்கு வீட்டில் இருந்திருந்தாங்கன்னா இந்த மீன் இன்னைக்கு ரெண்டாயிருக்கும். வாவ், அவங்களுக்காகவுமே இந்த வீடியோவை போடுறேன். அவங்களும் வந்து பார்ப்பாங்கல்ல பசங்களும். அடுத்து யாரெல்லாம் ஃபோன் அடிக்கிறாங்க என்னன்னு பார்த்துட்டு வரேன். ஹலோ, குழம்பு தான் வைக்க போறேன். வறுக்க போட்டு காயப்பட வேண்டியதானே, வறுத்துக்கலாம்ல. ஏன் அவ்வளவு இது அந்த மீன்? புரியுது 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 புரியுது. சரி மசாலா போடு. இல்ல மசாலா போடு, இல்லைன்னா இதை வறுத்துட வேணாம். சரி சரி, அதை சாப்பிட. நான் ரொம்ப மீன் எடுக்கல. நான் பார்த்தா ஒரு பத்து மீன் நினைக்கிறேன். பத்து மீன் தான் எடுத்தேன். ஆஹ் நான் அதுக்கும் இருக்கும்னு நினைச்சேன். அது சொல்லிடுச்சு நான் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்னு. அதுக்கப்புறம் தான் சொன்னிச்சு சரி காய போடுங்க. அது எங்க சாப்பிடலையா? சாப்பிட சொல்லிருக்கலாம்ல. இன்னைக்கு லீவா? சரி சரி. அதுவும் வீட்டுல மீன் வச்சுட்டு வந்திருக்கான். குளத்துல புடிச்சிருக்குதுங்க குளத்துல. அவன் பிரதீப்பெல்லாம் ஒவ்வொரு கூடையா நல்லா காய போட்டு நல்லா இது பண்ணியிருக்கான். ஆமா, நம்ம இவ்வளவு மீன் கிடைச்சதே பெரிய விஷயம். அதத்தான் நானும் நினைச்சேன். இன்னைக்கு போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு வீட்டுல மீன் மீனாதான் இருந்திருக்கும்னு இப்பதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆமா, நல்லா பாத்துருக்கலாம். நாளைக்கு தான் இருக்கும்ல. சரி சாப்பிடுங்க. ஆ சரி, நல்லாமே உயிரோட கிடக்கு மீன் ஃபுல்லா. நல்லிவேல இருந்து கொண்டாந்தது.
அஞ்சு கிலோ மீன் இருக்கும். ஆ, அதனாலதான் கொஞ்சமா எடுத்த மீன். இன்னைக்கு நாளைக்கு மட்டும் சாப்பிட்றதுக்காக கொஞ்சமா எடுத்தேன் மீன். இல்லைன்னா நீ அப்படி மீனே எடுத்திருக்கான். இங்க பா, தரையில ஓடுறத அப்படி ஓடுது உயிரோட தரையில. நானே இன்னைக்கு தான் பாக்குறேன் என்னோட இப்போ வாழ்க்கையில. இன்னைக்கு தான் இந்த மாதிரி தரையில மீன் ஓடி பார்த்துருக்கேன். ஐயோ, என் பிள்ளைங்க இல்லையே இன்னைக்கு. ச்சே. ஆ, இன்னைக்கு விட முடிஞ்சிடும். அதனாலதான் நானே கொஞ்சோண்டு மீன் எடுத்துக்கிட்டேன். நிறைய மீன் இருந்துச்சு, ஒரு பை. எப்படி இருக்கு பாரு. வா சூப்பர். ஓடு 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 ஓடு. வழுக்குது. இப்படிதான் குளத்துல ஓடிரும் பிடிக்கையிலே. எப்படி ஓடுச்சு? இன்னும் கிடக்கு உயிரோட மீன். சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குது. இந்த மீனை நான் எடுத்துக்கிட்டேனே. ச்சே, இந்த சிலேபி எடுக்காம விட்டுட்டேன். இதுதான் குறவை, குறவை மீன். பாம்பு மாதிரி இருக்கு. பா, செம மீனுயா. வா, தண்ணி ஊற்றுனா ஓடுதா? வள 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 வளன்னு ஓடுது. இது ஃபுல்லாமே ஃபுல்லாமே உயிரோட இருக்குது. உயிர் மீன் ஃபுல்லாமே. இன்னும் இந்த ஒரு மீன் இருக்குது. அதானே பார்த்தேன், என்னடா தண்ணிக்குள்ள நனைகிறாங்களே. சரி, எல்லா மீனும் பொறக்கிருக்கலாம், உயிர் மீனாக பொறக்கிருக்கலாம். பாம்பு மாதிரி இருக்கு. எனக்கு பயமாக இருக்கும். எல்லாம் ஒன்று சேர்ந்து போ. எங்கேருந்து எங்கே துதிக்குது பாரு. என் மையா இருந்திருந்தா வெட்டி வெட்டி கொண்டிருப்பேன் இந்த மீனை. கல்லை வச்சு கையை வச்சு வெட்டிடுவான் உயிரோட இருக்க மீனை. அவன் வந்து ஏமா வைக்கலன்னு கேட்பான். இதை வறுத்துருவோம். அப்படியே நீள நீளமாக போட்டு வருவேன். இன்னைக்கு ஃபுல்லாக அப்படியே போட்டு நறுக்காமல் தோசைக்கல்ல வறுத்துடலாம். நிறையா மீன் இருக்கு. இப்படி மீனமாக வறுக்கிறது.
இந்த பக்கம் பார்ப்போம். இப்போ மீன் க்ளீன் பண்ணுறத பார்ப்போம். உயிர் மீன் இருக்கட்டும். இந்த மீனை வச்சு இப்படி உரசணும், இந்த செதிலெல்லாம் போயிடும். எனக்கே கொஞ்ச நாள் தெரியாது, எங்கள் அம்மாட்ட நானே கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி செதிலெல்லாம் போயிடுச்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சாம்பல் இருந்துச்சுன்னா வளவளப்பு இருக்காது. நான் மண் அள்ளி வச்சுருக்கேன். அப்போல்லாம் வந்து விறகடுப்பு சாம்பலில் வச்சு தான் செய்வோம். இப்போ இது வந்து வளவளப்பு இருக்கிறதுனால வளவளப்புலாம் போயிடுச்சுன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். முறை முறையாக வருது பாருங்கள். ஷாம்பு போட்டு அந்த காலத்துல எல்லாம் அந்த அது பேர் என்ன, அது என்னமோ சொல்லுவாங்க, அது என்னமோ இது ஆவரம்பூ. ஆவரம்பூ தேய்ச்சோம்னா கல்லில் இப்படி தான் முறை வரும், அதே மாதிரி வருது. ஆனால் சூப்பராக குழம்பு வச்சிரும், அவ்வளோ டேஸ்ட்டாக குழம்பு வைக்கும். இப்போ வந்தோடனே ரெண்டு பேரும் அதில் ஒருத்தர் ஊருக்கு போயிட்டா அவங்க தான் வலை கட்டணும். இது வந்து கையிலேயே பிடிச்சி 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 போடலாம். அப்படியே தண்ணியிலே மிதக்கும், அப்படியே பிடிச்சி பிடிச்சி குளத்துல போடுறது. அவங்க இருக்கிற வரையும் தான் இதெல்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம். சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. அப்பா இதுவுமே வழுக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். நல்லா மீன், நிறைய மீன், அது நல்லா அப்படியே உழுவ மாதிரி நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. உப்பு கண்டிது உப்பு கண்ட மாதிரி இருக்கும். அது காய வச்சோம்னா, மீனை காய வச்சு கருவாடு ஆக்கணும்னா உப்பு கண்ட டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே, இந்த மீன் ஒரு மீன் தான் க்ளீன் பண்ண இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்னொரு மீன், ஆ இது ஸ்லேப்பி. இது ஒரு இப்போ தான் புதுசாக, எங்கள் காலங்களெல்லாம் இந்த மாதிரி ஸ்லேப்பி கிடையாது, இப்போ தான் புதுசாக வந்திருக்கு. இதையும் க்ளீன் பண்ண ரொம்ப சிரமம். போன டைம்லாம் வலையில் பட்டப்ப தூக்கி வீசிட்டோம் பயந்து, புதுசாக இருக்குன்னு. அது எப்படியோ ஒரு மீன் மட்டும் நான் எடுத்திருக்கேன் தெரியாமல். இந்த மீன் நல்லா இருந்துச்சா என்னன்னு தெரியல. போன டைம் குழம்பு வச்சோம், பசங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால இதை மீன் தூக்கி போட்டுருவோம், வேண்டாம். இவன் கொல்ல கொல்ல கொல்லன்னு இருக்குது. ஐயோ ட்ரெஸ் எல்லாம் நாறு. நல்ல வேளை இன்னைக்கு சந்தைக்கு போகல. சந்தைக்கு போய் மீன் வாங்கி, அதில் வேற மீன் வாங்கியிருக்காங்க பொரிக்கிறதுக்கு. அங்கே ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருந்தா வாங்காமல் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு மீன் செம மீன் இன்னைக்கு நம்ம வீட்டில். நான் வாங்கலை. அங்கிட்டு இன்னொரு அண்ணன் மீன், இன்னொரு அண்ணன் வீட்டில் மீன். ரெண்டு பேரும் நாங்கள் சந்தைக்கு போய் வாங்கலை இன்னைக்கு. கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரர் வேணான்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் சாயந்தரம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு பர்த்டே பார்ட்டிக்கு வேறு போகணும். நாளைக்கு ஃப்ரைடே வேறு. எப்படி மீன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். சூப்பரான மீன் ரெடி. அப்பா, நாங்களாம் சின்ன பிள்ளையில இத்தனை மீனை பிடிச்சோம்னா அவ்வளோ சந்தோஷப்படுவோம். எத்தனைய மீனை அப்படின்னு சந்தோஷப்படுவோம். சூப்பர் மீன், எத்தனை மீன், வா. அப்பா சேலைலாம் சே. நான் சும்மா அருவாளையே வச்சு தான் சி போன டைம்லாம் க்ளீன் பண்ணேன். இது எனக்கு வலையில் உள்ள மீன்லாம். அப்புறம் தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, கல்லில் போட்டால் தான் நல்லா வரும். அந்த மாதிரி கல்லில் போட்டுட்டோம். சூப்பரான மீன். வா, பெரிய மீனாக இருக்குது. உயிர் மீன் பாருங்க, துடிக்கிறது பாருங்க. இங்கே பாருங்க, இது துடிக்குது. இப்படி மல்ல கிடந்து ஓடி ஓடி திரி, ஓடி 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 திரிங்க, ஓடி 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 திரிங்க. பெரிய மீன் தான் ரொம்ப சேட்டை பண்ணுது. என் மகன் வந்தான், மகனுக்கு வர தண்ணிக்குள்ள போட்டு வைக்க வேண்டியது இந்த மீனை. ஐயோ அங்கிட்டு ஐயோ ஓடுது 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 ஓடுது. தண்ணியை ஊற்றி ஊற்றி விடுவோம். என்ன ஒன்று தண்ணியை ஊற்றினா அப்படியே கிடக்கு. இப்போ தானே எல்லாமே கழுவுனேன், கழுவி கிழுவி எல்லாம் வைக்கையில மீன் வந்து கால் வேற வலிக்கு. ஒன் சைடு தூக்கி போடுவோம். அப்பா மீன் க்ளீன் பண்ணுறதையும் பாருங்கள். இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த வளவளப்பு குறவையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க குழந்தைங்களுக்கு. அப்போல்லாம் டேஸ்ட்டாக உழுவ மாதிரி முள்ளே இருக்காது. இதுலலாம் ஒரு முள்ளு தான் இருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். சூப்பரான குறவை மீன். குறவையெல்லாம் அப்போல்லாம் ஒன்று ரெண்டு தான் கிடக்கும் எங்கள் காலங்களில். இப்போ வெறும் குறவையாக தான் கிடக்கு. எங்கள் காலங்கள்லாம் அப்போல்லாம் வந்து அந்த என்ன விராமிதுன்னு சொல்லுவாங்கள்ல, இது உளுவை உளுவெல்லாம் சொல்லுவாங்க. உளுவை இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ தான் விரா மீன்லாம் ஒன்று ஒன்று தான் எடுப்போம், பாம்புன்னு நினச்சி விட்டுருவோம். அச்சோ, தண்ணி கிடையாது, தண்ணிக்குள்ளே போட்டு பார்ப்போம். தண்ணி தரையிலே விளாட்ற மீன் இந்த மீனாக தான் இருக்குது. தரையில் கொட்டி விட்டு விளாட்ற மீனாக இருக்குது. வழுக்கிக்கிட்டு ஓடிடும். இதெல்லாம் பெரிய விரா மீன். குறவையும் இருக்குது, விரா மீனும் இருக்குது. விரா மீன் தான் பெருசாக இருக்கும். எங்கள் வீட்லேயெல்லாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்க மீனெல்லாம் கடல் மீன்லாம் பார்த்ததே கிடையாது. எல்லாமே குளத்து மீன் தான். இப்போ வந்து தான் குளம் கடல் மீன் கடல் மீன் சாப்பிட்றோம். நைன்த்து எயித்து படிக்கிற வரை எங்கள் வீட்லையெல்லாம் கடல் மீனே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தேவக்கோட்டை சந்தையில் வாங்குறது ஞாயிற்றுக்கிழமை மட்டும். அப்புறம் எல்லாமே குளத்து மீன் தான். தோலை உரிச்சிருவோம். இந்த தோலை உரித்து அப்படியே மசாலா போட்டு அப்படியே பொரித்து சாப்பிடுவோம். இந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம், நல்லா சாப்பிடுவோம். நான் செய்ய மாட்டேன், எங்கள் அண்ணன் தான் செய்வான். இந்த ஸ்லாம்ப்லாம் வந்துச்சு பாருங்க. இந்த மீன் வாய் திறக்குது பாருங்க. இந்த மீனை பாருங்க, இந்த மீனை பாருங்களேன், வாய் எப்படி திறக்குது பாருங்க. நல்லா ஜாலியாக இருக்கும் மீன் பிடிக்கிறது. சகதிக்குள்ளே விளாண்டு விளாண்டு காலெல்லாம் உள்ளே ஓடும். தண்ணி கொஞ்சமாக இருக்கையில் மீ மீன் ஃபுல்லாக மேலே வந்துடும். குளம் அழிஞ்சு மீன் பிடிச்சிருக்கீங்களா நீங்கள் எல்லாரும்? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இதுலலாம் இருக்குது, இதெல்லாம் சதை, இதெல்லாம் சதை. இதுலேயும் சிலந்து இது இருக்குது பாருங்கள், சிகில். இதெல்லாம் உரசுனா வந்துடுது. எங்கள் வீட்டில் எப்படி தான் சீர் பண்ண போகிறாங்கன்னு தெரில. எங்கள் ஊரில் எல்லாம் ஒவ்வொரு கூடை எடுத்திருக்காங்களாம். வெறும் பசங்கள்லாம் சேர்ந்து குளங்கள்ல போயிட்டு மீன் பிடிச்சி எல்லாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க திருவிழாவுக்கு. இன்னும் ஊர்களுக்கு போகிறங்காட்டியும் இந்த வேலையெல்லாம் பார்த்து தெரியுறாங்கப்பா. இந்த மாதிரி இடத்துல எல்லாம் செதில். ஆனால் இதெல்லாம் ரொம்ப லேட் ஆகும். நான் ஸ்கூலுக்கு வேறு போகணும். ரொம்ப மீன் எடுத்துக்கல, எனக்கு இது க்ளீன் பண்ணுறதுக்காகவே எடுத்துக்க முடியல. அப்புறம் மூணு நாள் ரெண்டு நாள் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து விரதம் நாங்கள். அதனால் இன்றைக்கே சாப்பிட்டு முடிக்கணும்ல, அதனால் கொஞ்சம் தான் மீன் எடுத்துக்கிட்டோம். அப்பா, நான் வாழ்க்கைன்னு நாங்கள் வந்து சின்ன பிள்ளையில பார்த்தது இவ்வளோ மீனும். இன்றைக்கி தான் அந்த மீனை ஃபுல்லாக நான் வீடியோ எடுக்காமல் கொடுத்து விட்டுட்டேன், கொண்டுட்டு போயிட்டாங்க.
நான் பேசுறதெல்லாம் அந்த மீன் கேட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க, முழிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. நழுவையிலேருந்து காரைக்குடி வந்திருக்கு இந்த மீன். வா பா, வண்டி சவுண்டு கேட்டவுடனே இன்னும் ஆட்டம் போடுது பாரு இந்த மீன். போங்க, இப்போ பார்ப்போம் வண்டி சவுண்டு எப்படி வருதுன்னா. கிராமத்து வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான். மீன், பால், பாலெல்லாம் பத்து ரூபா தான் அங்கே. அங்கேயே இருந்து சாப்பிட்டு மீன், பிரண்டை, காய்கறி தோப்பெல்லாம் அங்கே நிறையா வச்சுருக்காங்க. தண்ணி போர் தண்ணி, கார்பரேஷன் தண்ணி தான் பொழுதன்னைக்குன்னு வருது. அதை வச்சு தோப்பெல்லாம் தயாரித்து பா ஊருங்கெல்லாம் நல்லா வாழ்கிறாங்க. நம்ம தான் இங்கே சிட்டியில் வந்து இருந்துக்கிட்டு காசு கொடுத்து தண்ணி வாங்குகிறோம், காய் வாங்குகிறோம், எல்லாம் வாங்குகிறோம். அங்கெல்லாம் அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு மண்டையிலேருந்து நிறையா இருக்குது. இதை பார்த்தாவே பாம்புன்னு சொல்லுவாங்க. எனக்கு பாம்புன்னு சொல்லவே பயமாக இருக்குது. ஏன்னா இந்த ஒரு தடவை நான் அப்படித்தான் துணி துவைச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த பக்கம் உள்ளே வந்து இப்படி போய்கிட்டு இருந்துச்சு. அதுலேருந்து எனக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. துணி துவைக்கிற மாதிரி தேய்க்கிற மாதிரி இருக்குது. ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சலாம். இந்த செதில்லாம் இப் அந்த காலத்தில் மாதிரி தான் இப்படி தான் தேய்க்கிறோம். இந்த ப்ரெஷ்ஷு ஆணியில் இருக்க ப்ரெஷ் வச்சு தேய்க்கலாம். ஆனால் இந்த வளவளப்புலாம் போகாது. அப்பா நல்ல வேளை சாப்பிட்டுட்டு தான் உக்காந்தேன். சாப்பிட்டுட்டு துணி காய போட்டுட்டு இல்லாமல் நின்றே மீன் வந்துருச்சு. சாப்பிடாமலாம் நம்ம செய்யவே முடியாது. என்ன இப்படி அமைதியாக இருக்கீங்களே? உங்களோட ஆட்டத்தை காமிங்க கொஞ்சம். டான்ஸ் ஆடுங்கோள், டான்ஸ் ஆடுங்கோள். எப்படி விழுக போகுது? விழுந்துருச்சு, விழுந்து விழுந்து போகுது. இந்த ஒரு மீன் சேட்டையே பார். இந்த வண்டி சவுண்டு கேட்டாவே நலிஞ்சு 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 போகுது. கண்ணு குட்டி, கண்ணு குட்டி, போ போ, தண்ணியில் போகிற மாதிரி போகுது. இன்னைக்கு நம்ம புளிக்குழம்பு வச்சு பீட்ரூட் பிள்ளைங்க நினச்சிருப்பாங்க, அன்னைக்கு சந்தையில் அம்மா மீன் வாங்க மாட்டாளே அப்படின்னு. அவங்க ஆச்சி அங்கேயும் மீன் வந்த உடனே மீன் ஐயோ ஐயோ ஏம்மா என்கிட்ட காமிக்கல அப்படின்னு சொல்லி வருவான். வரையிலே ஸ்கூல்லேருந்து வரையிலே கேட்டுட்டு வருவான். அம்மா உயிரோட இருந்துச்சா, உயிரோட இருந்துச்சா? அதுங்களாம் இப்போ தானே பார்க்குதுங்க, அதுங்களுக்கெல்லாம் தெரியாது, குளத்து குளமே தெரியாது. இவர் அது தண்ணி கேட்குது.
இந்த தொட்டியில தானே பார்த்துருக்குங்க மீனெல்லாம். தரையில் அவன் சட்டியில் தண்ணியில் தான் விழுந்து பார்த்துருக்கேன். அப்படி தரையில் சுற்றினது பார்க்கல. இந்த வீடியோ வேற அவனுக்கு தான். வாவ், மறுபடியும் மறுபடியும் சேட்டை பண்ணுறாங்க. இவ்வளோ மீன் உயிரோடு இருக்குன்னா ஒரு ஒன் ஹவர் வரணும் அந்த ஊர்லேருந்து. உயிரோடு இருந்திருக்கு மீன் ஃபுல்லாக. இது பாருங்க, ஓடுங்க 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 ஓடுங்க. குட்டி குறவை எடுத்திருக்கேன். நிறைய பெரிய மீனாக இருந்துச்சு. இதில் குட்டி குறவை அள்ளி போடையில் வந்திருக்கு. குறவையா உருளுவையான்னு குறவை தான், உழுவ மாதிரியே இருக்கு. ஆனால் இதில் முள்ளே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குறவை. மண்டையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு நாளைக்கு அம்மா ஐயோ உயிரோட போட்டு இது பண்ணிட்டேன். உயிரோட போட வந்து அது துள்ளுது. செத்ததை க்ளீன் பண்ணாமல் உயிரோட இருக்கிறது க்ளீன் பண்ணுறேன். செதில் போயிடுச்சுனாவே இறந்து போயிடும். நாளைக்கு சாம்பார் நான் மட்டும்தான் விரதம் இருப்பேன். எல்லாருமே எல்லாருக்கும் இந்த குழம்பு தான் வைக்கணும். இந்த பாருங்க சேட்டை முழிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஓடுது வண்டி சவுண்டு கிடச்சி. இங்கே பாருங்க துடிக்கிறது, இதில் துடிக்கிறது துடிக்கிறது பாருங்க. இங்கே இது நான் எங்கிட்ட வீடியோ எடுக்கிறது? துடிக்கு இதில் துடிக்குது பாருங்க எப்படி துடிக்குது. அது கொன்னுட்டுமே அது சாகையில உயிரோட இருக்குது, முழிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் பார்க்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க வாலாட்டுறத. ஐ இங்கே பாருங்க வாழை தூக்கி தூக்கி ஆட்டுது, சாவ மாட்டுக்கிடுச்சு. இது செத்த மீன். இங்கே கொஞ்சம் விளையாட சொல்லுவோம். வாங்கள் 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 வாங்கள். நீங்கள் இங்கே போய் விளையாடுங்க, இங்கேருந்து வாங்க. ஓகே, அம்புட்டு மீன் எப்போ க்ளீன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார்.
ஏது
லட்சணம் கொண்டாந்துச்சு, லட்சணம் கொண்டாந்துச்சு.
ஆ என்ன
எதை மிஷினையா?
கேட்ட தரடி.